K S Cattle Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுங்க. இன்றைக்கி எல்லாத்துக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கொண்டு நாலு விற்பனை பதிவுகள் பார்த்துடலாமுங்க. நல்ல மயிலையில் கிடாரி கன்று, நல்ல அழகான கன்று, நாளைக்கு சோ நல்ல அமைப்பில் வர அழகான முகத்தில் வரக்கூடிய கன்றுங்க. அதுபோக காராம்பசு கிடாரி, நல்ல ஒரு இருபது மாதமான கிடாரி இருக்குதுங்க. அதுபோக ஒரு சந்தன பிள்ளையில் வரக்கூடிய நல்ல சுறுசுறுப்பான சூட்டிப்பான நல்ல வேகத்தில் இருக்கக்கூடிய கன்று ஒரு சந்தன பிள்ளை காளைக்கன்று இருக்குதுங்க. அதுபோக வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒம்பது மாதம் சினை நிறைவான இன்னும் பல் போடாத ஒரு எருமை கிடாரி, தலையீத்து கிடாரி, நல்ல சுருட்டை எருமை, நல்ல பிரீடு குவாலிட்டியில் இருக்கக்கூடிய க எருமை கிடாரி இருக்குதுங்க. எந்த பதிவாக இருந்தாலும் முழுமையாக பாருங்கள். என்ன விவரங்கள் சொல்கிறோம், என்ன விளக்க விளக்கங்கள் சொல்கிறோம் அப்படிங்கிறத பார்த்துட்டு அதுக்கப்புறம் தெளிவாக நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்கலாமுங்க. வீடியோவில் முதலாவதாக பார்த்துட்டு இருக்கிறதுங்க ஒரு சுழி சுத்தமான காங்கேயம் மயிலை கிடாரி கண்ணுங்க. அழகு லட்சணத்தில் நல்ல ரட்டத்துமல் அமைப்பு, கைகள் ஊக்கம், நல்ல நீளம், நெட்டு உயரத்தில் நல்ல பெருமாடாக, நல்லா தோல் நைஸில் அழகான நல்ல குணவனத்தில் குழந்த மாதிரி இருக்கக்கூடிய கன்றுங்க. ரொம்ப சாதுவான கன்று, மிக மிக சாதுவான கன்று. ஏதாவது தேடிட்டு இருந்தீங்கன்னா தாராளமாக பார்த்துட்டு கூப்பிடுங்க. இந்த கண்ணை பொறுத்தளவுக்கும் நல்ல நெட்டு நீளமுங்க. புறவு ஏற்றம், அழகான புறவு ஏற்றம் இருக்குது. மாடு நல்லா திமிழ் அமைப்பு, ரெட்டை திமிழ் அமைப்பில் வந்து சேருங்க. கொம்பு ரெண்டும் நல்லா பயிர் கொம்பில் வரும். கண்ணாமொழி நல்லா வெளிச்சமான முகத்தில், நல்லா நான் தோல் நைஸில், அருந்தாடையில், நல்ல தொப்புள் கொடி நரம்போடு நல்ல பால் வர்க்கமான மாட்டுக்கு பிறந்த தெளிவான கன்று, கிடாரி கன்று, மயில கன்று, காங்கேயம் கன்று, கிடாரி கன்றுங்க. பால் வர்க்கம் அப்படிங்கிறத நம்ம எல்லாத்தையும் நம்ம சொல்ல முடியாதுங்க. அதாவது வந்து இப்போ தொப்புள் கொடி இந்த மாதிரி ஒரு நூல் வந்து கிடாரி கன்றுகளுக்கு இறக்கம் காமிச்சதுன்னா ஒரு கொஞ்சமாவது வந்து சேர்த்தி கறக்கும் அப்படிங்கிறது ஒரு அறிகுறிக்கு உண்டானது தான் வந்து பார்த்திங்கன்னா தொப்புள் கொடி ஒரு நூல் தொங்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா மடி வந்து நாளைக்கு வரும்போது நல்லா படர்ந்த மடியாக ஒரு தலையத்துலேயே ஒரு ரெண்டு ரெண்டரை கறக்கிற அளவுக்கு ஒரு நல்ல மேட்சிங்கன்னா நல்ல குவாலிட்டியாக கொண்டு வந்தீங்கன்னா அந்த மாதிரி ஒரு தரத்தில் வந்து சேரக்கூடிய கன்றுங்க. மாடு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஏற்கனவே ரெண்டு ஈத்துக்கு முன்னாடி கொடுத்துருந்த மாடு இப்போ மூணாவது ஈத்து போட்டு அவங்களே வச்சுருக்கிறாங்க. நம்ம தலையத்தில் வந்து இந்த கண்ணோட நம்ம இந்த கண்ணோட தாயை வந்து நம்ம தான் விற்பனைக்கு செஞ்சு கொடுத்துருந்தோமுங்க. லோக்கல்லேயே வந்து வெள்ளகோயில் பகுதியிலேயே இருந்தது. நல்ல கறவைங்க. மாடு எப்படி சாதுவான குணமாக இருக்குமோ அதே மாதிரி கிடாரி கன்றும் அதோட கன்றும் வந்து பார்த்திங்கன்னா சாதுவான கன்று. போன ஈத்து காளை கன்று நம்ம தான் வாங்கிட்டு வந்து விற்பனை ஆச்சுங்க. நல்ல கன்று வரக்கூடிய வர்க்கம்னு சொல்லுவாங்க. பால் வர்க்கம் மற்றும் கன்று வரக்கூடிய வர்க்கம்னு சொல்லுவாங்க. இந்த கன்றை பொறுத்தளவுக்கு வயது எட்டு மாதம், சுழி சுத்தம்ங்க. விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது இருபத்தி ஓராயிரம் ரூபாய் சொல்லியிருக்கிறோமுங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொள்ளுங்க. நல்ல பால் வர்க்கமான கன்று, நல்ல குணத்தில், நல்ல அழகான கொம்பு லட்சணத்தில், முக லட்சணத்தில் வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். வீடியோவில் நம்ம மூணாவதாக பார்த்து ரெண்டாவதாக பார்த்துட்டு இருக்கிறதுங்க ஒரு இருபது மாதங்களான சுழி சுத்தமான நல்ல நெட்டு நீளத்துலேங்க நல்ல குதிரை குட்டியாட்ட இருக்கக்கூடிய கிடாரி, காராம்பசு கிடாரி, நல்ல நேர் கொம்பு அமைப்பில் ஒரு சோ குவாலிட்டியான கிடாரி, காராம்பசு கிடாரிங்க. இந்த கண்ணெல்லாம் வந்து நம்ம தேர்வு செஞ்சு வளர்த்தோம்னா மட்டும்தான் காங்கேய மாடுகள் அப்படிங்கிறது நம்ம நம்ம பகுதியில் வந்து கொஞ்சம் உற்பத்தி ஆகிக்கிட்டே இருக்கும். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல கன்று வர வர்க்கம். காளைக்கன்று போட்டாலும் நல்லா தெளிவான கன்றுகளாக போடும். கைகால் ஊக்கத்துக்கும் நல்லா நெட்டு நீளத்துக்கும் அந்த வால் சொன்னம், பின்மாடு அடக்கம், அருந்தாடை, நல்லா சிறுங்கடவுல குதிரை குட்டியாக இருக்கக்கூடிய உடம்பு பொறப்பில் எங்கே வேணாலும் தொட்டுக்கலாம், நீவிக்கலாம். அந்த மாதிரி நல்லா சாதுவான குணத்தில் இருக்கக்கூடிய கிடாரிங்க. இருபது மாதமான நல்ல பெருங்கூட்டு வர்க்கத்தை சேர்ந்த நல்லா சோ குவாலிட்டியான ஒரு அமைப்பில் வரக்கூடிய கிடாரி. காலையில் நேரம் வந்து பார்த்திங்கன்னா வீடியோ எடுத்தோம், நான் கிட்டத்தட்ட எட்டரை மணிக்கு எடுத்துட்டோம். வயிறு நம்பாமல் இருக்குங்க. நல்ல வாய்க்கடிசு இருக்குது. நல்ல மேய்ச்சல் முறையில் மேய்ஞ்ச மாடு. நீங்கள் என்ன வச்சாலும் சாப்பிடக்கூடிய அளவுக்கு நல்ல வாய்க்கடிசும் இருக்குதுங்க. கொம்பு ரெண்டும் நேர் கொம்பாக, நாளைக்கு அந்த காளைக்கு எப்படி இருக்குமோ அந்த மாதிரி நல்லா காலை பொறப்பில் இருக்கக்கூடிய மாடு. வேணுங்கிறவங்க தொடர்பு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. இன்னும் பல் போடலை. பல் போடும்போது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு மாதம் அஞ்சு மாதம் சினையாயிரும். இல்லைன்னா கன்று போடும்போது தான் பல் போடும். அந்த மாதிரி நல்ல ஒரு தெளிவான வர்க்கம், நல்ல நெட்டு நிலத்துலையும் பெருமாடாக வரக்கூடிய வர்க்கம்ங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். ஆண்கள் பெண்கள் எல்லாருமே பிடிச்சிக்கலாம். நீங்கள் மடிகாமல் தொட்டு நீவினாலும் வாழை தூக்கி கொடுத்துட்டு நல்லா சப்போர்ட் பண்ணக்கூடிய அளவுக்கு நல்ல ஒரு அமைதியான குணம் இருக்குது. வச்சுருந்த இடத்துலையும் வந்து நல்ல ஒரு பொறுப்பாக வளர்த்தி வச்சுருக்கிறாங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கேட்டு எடுத்துக்கலாம். காங்கேயம் கிடாரி, காராம்பசு கிடாரி ஒரு பத்தொம்போது டு இருபது மாதம் வந்து வளர்த்தி வளர்த்திருந்தவங்க வந்து தெளிவாக நம்ம சொல்லி தான் கொடுத்துருக்குறாங்க. தெரிஞ்ச இடத்துலையே இருந்த மாடுங்க. நல்ல வாய் கடிச்சிருக்கும். கொண்டு போய் வளர்த்துனீங்கனாலும் கட்டுத்தாரில் ஒரு அமைதியான ஒரு மாடு வேணும், எப்போ போனாலும் தொட்டு வர மாதிரி வேணும்னா தாராளமாக இந்த கிடாரி தேர்வு செய்யலாமுங்க. இதோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது முப்பத்தி நாலாயிரம் ரூபாய்ங்க. இதே வந்து நம்ம ஒரு ரெண்டு வருடத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி காராம்பசு கிடாரிகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பது அறுபது அந்த ரேஞ்சில் விற்பனை ஆகிட்டு இருந்தது. இப்போ அப்படியே உற்பத்திகளும் வந்து அதிகமாகிருச்சு. தேவையில்லாமல் காராம்பசு வந்து அதிகமாக தேடுறவங்களும் கொஞ்சம் குறைஞ்சிக்கிட்டாங்க. அதனால் வந்து வேணுங்கிறவங்க நம்ம காரி கிடாரின்னு வச்சுக்கிட்டாலும் சரி, காராம்பஸ் கிடாரின்னு வச்சுக்கிட்டாலும் சரி, காங்கை மாட்டில் நல்ல கிடாரியாக வேணுங்கிறவங்க தொடர்பு கேட்டு எடுத்துக்கலாம். விற்பனை விலை முப்பத்தி நாலாயிரம் ரூபாய். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ரவுடி வந்துட்டாருங்க. சந்தன பிள்ளையில், அதாவது கலர் வந்து பார்த்திங்கன்னா சந்தன கலரு, நல்ல ஒரு காலக்கண்ணு, சுறுசுறுப்பில் படபடப்பில் பட்டையான வேகமுங்க. கைகால் ஊக்கம், க குழாம்புனாலும் கருப்பட்டி அச்சில் ஊற்றுன மாதிரி தெளிவான குழாம் அமைப்பு. இந்த ஜல்லிக்கட்டுக்கு பழக்கிறதுல இந்த கன்று வந்து நல்ல தெளிவான கண்ணாக இருக்கும். நல்ல அருந்தாடையில் இருக்குது, நைஸ் குவாலிட்டி இருக்குது. படபடப்பு தோற்றத்தில் மிரட்டிட்டு அப்படின்னு பிச்சுக்கிட்டு போகிற அளவுக்கு நல்ல படபடப்பு இருக்குதுங்க. கண்ணாமூடி ரெண்டும் வந்து பார்த்திங்கன்னா அந்த வெடுவெடுனே தான் பார்க்கும், சாதாரணமாக பார்க்காது. அந்த மாதிரி நல்ல ஒரு விடுவிடுப்பான தோற்றத்தில் பாய்ச்சலுக்கு பழக்கம்னாலும் சீக்கிரமாக பழகிக்கும். அந்த கண்டிஷனில் வந்து சுறுசுறுப்பில் இருக்குதுங்க கன்று. நல்ல ஒரு சந்தன கலரில் செங்குரா டைப்பில் வரக்கூடிய கன்றுங்க. இந்த கன்றுக்கு வயது எட்டு மாதம், சுழி சுத்தம்ங்க. வாழ இருக்க வேண்டிய சுழி ஸ்தானத்தில் குறைப்பொழுது கழிப்பு சுழி இல்லாமல், வயிறு தொங்கல் இல்லாமல், நடு நடுமுதுகு நெரிசல் இல்லாமல் இருக்கக்கூடிய கன்று. கைகால் ஊக்கம் எல்லாமே தெளிவாக இருக்கும். வாழ இருக்கும் எந்த எந்த கழிப்புகளும் இல்லாத கன்றுங்க. அதாவது ஒச்சம் பார்க்குறதால எந்த விதமான கழிப்புகள் இல்லாத கன்று. வாய் கடிசு அடர் தீவனமெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பட்டையாக சாப்பிடக்கூடிய வாய் கடிசுங்க. எது வச்சிங்கனாலும் குண்டா வந்து சுத்தமாக காலி பண்ணி கமுத்துட்டு போட்டு அடுத்த வேலைக்கு போகும். அந்தளவுக்கு நல்ல வாய் கடிசுங்க. தீவனம் அதே மாதிரி தான், எது போட்டாலும் ப பயங்கரமாக சாப்பிடக்கூடிய அளவுக்கு நல்லா வாய் கடிசு இருக்குது. வேணுங்கிறவங்க தொடர்புண்ட கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். இந்த எட்டு மாதமான ஒரு செங்குரா சந்தனப்பிள்ளை டைப்பில் வரக்கூடிய கன்று, காலக்கண்ணுங்க. சுறுசுறுப்பு படபடப்புக்கு யோசனையே நம்ம பண்ண வேண்டியதில்லை. மந்தமாக இருக்குது, சாந்தமாக இருக்குது, விளையாட மாட்டேங்குது, குதிக்க மாட்டேங்குது, ஓட மாட்டேங்குது, சோம்பேறியாக இருக்குது அப்படின்னு நினைக்கிற அளவுக்குலாம் இல்லைங்க. கன்று நல்ல படபடப்பில் இருக்குங்க. இதோட விற்பனை விலை அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா பத்தொம்போது ஐநூறுங்க. வேணுங்கிற நண்பர்கள் தொடர்பு கொண்டு கேட்டுட்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். எல்லா ஊர்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையில் நம்ம எப்பவும் போல் பாதுகாப்பான வாகன வசதியில் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். அட்வான்ஸ் மட்டும் பண்ணிங்கன்னா போதும், எல்லா ஊர்களுக்கும் ஜாயிண்ட் வாடகை தெளிவாக நம்ம பா வாகனத்தில் அனுப்பிச்சி கொடுத்துட்ருக்குறோங்க. இன்றைக்கி கூட வந்து பார்த்திங்கன்னா மதுரை இந்த சைடில் வந்து ஜாயிண்ட் வாடகை இருக்குது. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். சுறுசுறுப்பான கன்று வேணும்னு நினைக்கிறவங்க, வருடப்பொறுப்பு அன்னைக்கு வாங்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக இந்த கன்றை தேர்வு செய்யுங்க. ஃபெயிலே ஆகாது. சுறுசுறுப்பில் பயங்கரமான ப பட்டாசான சுறுசுறுப்பு இருக்குங்க. விற்பனை விலை பத்தொம்பதாயிரத்தி ஐநூறு ரூபாய்ங்க. நம்ம போட்டிருக்கிற வீடியோவில் எந்த மாடு எந்த கன்று பிடிச்சாலும் அந்த வீடியோவை கேளுங்க. தனிப்பட்ட முறையில் வாட்ஸ்அப்பில் பெற்றுக்கொண்டு தெளிவுபடுத்தி வாங்குறவங்க வாங்கிக்கலாமுங்க. வீடியோவில் நாலாவதாக பார்க்குறது இன்னும் வந்து பார்த்திங்கன்னா பல் போடாமல் நல்ல பெருவெட்டில் சுருட்டை எருமை கிடாரிங்க. மடிகாம்பு சுத்தம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஈத்தெருமைக்கு எந்த அளவுக்கு ஒரு ரெண்டு ஈத்து மூணு ஈத்து நாலு ஈத்து போட்ட எருமைக்கு எந்த அளவுக்கு மடிகாம்பு சுத்தம் இருக்குமோ நல்ல பூங்கா உங்களுக்கு தாமரை பூவாட்ட விரிஞ்ச மடியில் நாலு காம்புகளுக்கும் நடுவில் வந்து பார்த்திங்கன்னா ரவ்வண்டு வரல் கேப்பில் நல்ல குணவனத்துலேங்க. எருமை கிடாரியில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி குணவனத்தில் பிடிக்கணும் அப்படிங்கிறது கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும். நல்லா வளர்த்தி வச்சுருந்த இடத்துல நல்லா குழந்தையாட்ட புதால் பழையால் யார் போனாலும் மிரளாமல் நல்ல முறையாக வளர்த்தி வச்சுருக்கக்கூடிய கன்றுங்க. தற்போது வந்து பார்த்திங்கன்னா பல் போடாமல் ஒம்பது மாதம் சினை நிறைவுங்க. ஒம்பது மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு. இன்னொரு இருபத்தஞ்சி டு ஒரு முப்பது நாள், ஒரு பத்து மாதம் வரும்போது தான் போடும். ஒரு இருபது நாள் இருபத்தஞ்சி நாள் வச்சுருந்தீங்கன்னா, நல்லா பக்குவமாக வச்சுருந்தீங்கன்னா, வச்சுருக்க இடத்துல வச்சுருக்கிற மாதிரி நீங்களும் கொண்டு போய் வச்சுருந்தீங்கன்னா நல்ல எருமை தலையத்துலேருந்து இன்னொரு அப்படி நல்ல குணவனமாக பழக்கி வச்சுருக்கிறவங்க, அமைதியான எருமை கிடாரி கன்று வேணும்னு நினைக்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. இதோட விற்பனை விலை அப்படிங்கிறது ஐம்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய்ங்க. ஒம்பது மாதத்துக்கு மேலே சினை நிறைவாயிருச்சுங்க. மடி நல்லா தாமரை பூவாட்ட படர்ந்த மடியை விட்டுருக்குது. வேணுங்கிற நண்பர்கள் தொடர்பு கொண்டு கேட்டுட்டு நேரில் வந்து பார்த்து நீங்கள் தெளிவுபடுத்தி எடுத்துகிட்டு போனால் எடுத்துகிட்டு போகலாமுங்க. நம்ம ஊர் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம். காங்கேயத்துலேருந்து கோயம்புத்தூர் பல்லடம் போகிற வழியில் இருபத்தி அஞ்சாவது கிலோமீட்டரில் பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குது. நேரில் வர்றவங்க ஃபோன் பண்ணி கேட்டுட்டு வாங்க. வண்டி வாகனத்தில் வந்தீங்கன்னா லொக்கேஷன் கொடுத்துட்றோம். பேருந்து மூலியமாக வரீங்கன்னா நம்ம பேருந்து நிலையத்துக்கு எப்படி வர்றதுன்னு கேட்டு வந்துட்டிங்கன்னா அங்கேருந்து உங்களை கூட்டிகிட்டு போகிறதுக்கு உண்டான வாகன வசதியை பண்ணி கொடுத்துறோங்க. இல்லைனாலும் பசங்க இருப்பாங்க, வந்து கூட்டிகிட்டு போயிடுவாங்க. டெய்லி விற்பனை பதிவு பார்த்துட்டு வாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துட்டு வாங்க. நாட்டு மாடுகள் அனைத்து விதமான நாட்டு மாடுகளும் காளைக்கன்றுகளும் கிடாரி கன்றுகளும் போடுறோங்க. உங்களுக்கு எதாவது பிடிக்குதோ பார்த்துட்டு கூப்பிட்டிங்கன்னா தெளிவாக நீங்கள் நேரில் வந்து பார்த்து எடுக்கிற மாதிரி இருந்தால் எடுத்துக்கலாமுங்க. வர முடியலன்னா அட்வான்ஸ் பண்ணிங்கனாலும் ஜாயிண்ட் வாடகையில் எல்லா ஊர்களுக்கும் பாதுகாப்பான வாகன வசதி உங்கள் வீட்டில் கொண்டாந்து இறக்கி கொடுக்குற வரைக்கும் நம்ம முழு பொறுப்பு எடுத்துக்கிறோமுங்க. நன்றி, வணக்கம்ங்க. மீண்டும் நாளை ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம் அப்படிங்கிறத தெரிவித்துக்கொண்டு விடைபெறுகிறோங்க. நன்றி, வணக்கம்.